உன்னத பாட்டு இரண்டாம் அதிகாரம் நான்காவது வசனம். உன்னத பாட்டு ரெண்டு நாலு நம்ம வாசிக்கலாம்.
என்னை விருந்து சாலைக்கு அழைத்து கொண்டு போனார். என் மேல் பறந்த அவருடைய கொடி நேசமே.
உம் என் மேல் பரந்த கொடி நேசமே.
நேசமே.
நேசருக்கு பிடித்த நேசம் என்ற தலைப்பில் தான் உங்களோடு தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். நம்முடைய நேசருக்கு பிடித்த நேசம். நம்ம எல்லாரும் எல்லாரும் நம்ம நேசிக்கிறது வந்து பிடிக்கணும். மற்றவங்களுக்கு என்னது பிடிக்கணும். நம்முடைய நேசர் என்று சொன்னால் இயேசு கிறிஸ்து. அவருக்கு எப்படிப்பட்ட நேசம் பிடிக்கும், எப்படிப்பட்ட அன்பு அவருக்கு பிடிக்கும்ன்றத நீங்க கண்டிப்பா நீங்க தெரிஞ்சுக்கோங்க. உதாரணத்துக்கு உங்களுடைய மனைவியிடத்திலே எப்பேற்பட்ட அன்பு காண்பித்தால் உங்களுடைய மனைவிக்கு பிடிக்கும் என்பதை நீ அறிந்திரு அறிந்திருக்கலாம். ஒருவேளை அறியாமல் இருந்தாலும் அறிந்து கொள்ள முயற்சி பண்ணுங்க. உங்க கணவனுக்கு எப்படிப்பட்ட அன்பு பிடிக்கும் என்பதை நீங்கள் அறிந்திருந்தாலும் அறிந்திராவிட்டாலும் அதற்காக முயற்சி எடுங்க. எல்லாரும் அப்படிதான். அதே போல நம்முடைய நேசருக்கு எப்படிப்பட்ட நேசம் பிடிக்கும், நான் எதிர்பார்க்கிற ஒரு அன்பை இதுவரைக்கும் யார்கிட்ட நான் என்ன பண்ண முடியல, பார்க்க முடியல. ஆனா அதுதான் தேவன் சொல்லுகிறார், நேசர் விரும்புகிற ஒரு நேசம். ஒரு மனிதனே அப்படி நான் யோசிக்கும் போது கர்த்தர் நம்மிடத்திலே எப்படிப்பட்ட ஒரு நேசத்தை எதிர்பார்க்கிறார், எப்படிப்பட்ட ஒரு பாசத்தை எதிர்பார்க்கிறார், எப்படிப்பட்ட ஒரு காரியங்களை நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். என் மேல் படர்ந்த அவர் நேசம். நம்ம மேல தெய்வம் அன்பா இருக்கணும். ஏசப்பா நம்மள ரொம்ப நேசிக்கணும், ஏசப்பா நம்மள அதிகமா விசாரிக்கணும், ஏசப்பாவுடைய பாசம் எனக்கு கிடைக்கணும். நீங்க ஏசப் நீங்க நிறைய பேர் மனுஷனுடைய பாசத்துக்காக தான் ஏங்குறீங்க. ஆனா ஏசப்பாவுடைய பாசத்துக்கு எத்தனை பேர் ஏங்குறீங்கன்னு எனக்கு தெரியல. ஏசப்பாவுடைய அன்புக்கு எத்தனை பேர் ஏங்குறீங்கன்னு தெரியல. ஏசப்பாவுடைய ஆசைகளுக்கும் ஏசப்பாவுடைய பாசத்திற்கும் எத்தனை பேருக்கு ஏங்குறீங்கன்னு தெரியல. ஆனா ஏசப்பாவுடைய அன்பும் பாசமும் உங்களுக்கு வேண்டுமானால் அவர் எப்படி எதிர்பார்க்கிறார் அதை நீங்க செஞ்சீங்கன்னா அவருடைய நேச கொடி உங்க மேல படரும். அவருடைய நேச கொடி, ஒரு கொடியை நீங்க பார்த்திருக்கீங்களா? கொடி கொடி எப்படி போகும்? கொடி எப்படி போகும்? அது பாட்டு படர்ந்து போயிட்டே இருக்கும். அதுதான் அதே போல ஏசப்பாவுடைய நேச கொடி நம்ம மேல படரணும். அவருடைய நேச மழையிலே நாம் நனைய வேண்டும். அது எப்படி நடக்கும்? நேசர் பிடித்த நேசருக்கு பிடித்த ஒரு நேசம் நான் காண்பிக்கணும்.
எல்லாருடைய அன்பை நான் எதிர்பார்த்தேன்னா என்ன பண்ணணும்? நான் அழ அழுதுட்டு தான் இருக்கணும். யாருடைய அன்பையும் எதிர்பார்க்காதீங்க, ஏசப்பாவுடைய அன்பை எதிர்பாருங்க. அவருக்கு நான் எப்படி நடந்து கொண்டால் அவருடைய நேச கொடி என் மேல படரும்ன்றதை யோசிங்க. அவருக்கு நான் இந்த முன்னாடி இந்த கதை சொல்லியிருப்பேன் என்னன்னு எனக்கு தெரியல. ஒரு மனைவி தான் புருஷன் அன்பாவே இருக்க மாட்டார். அந்த மனைவி கிட்ட புருஷன் அன்பாவே இருக்க மாட்டார். அதுக்கு மனைவி நிறைய முயற்சி பண்றா. தான் புருஷன் என்கிட்ட அன்பா இருக்கணும், என்னை பார்த்தாலுமே கோவப்படுறான், என்னை பார்த்தாலுமே எரி எரிஞ்சு எரிஞ்சு விழுறாங்களே, நான் என்ன பண்றதுன்னு சொல்லி அந்த மனைவி என்ன செஞ்சான்னா ஒரு சாமியார் கிட்ட போயிட்டு ஒரு துறவி கிட்ட போயிட்டு கேட்கிறா, என் மனைவி என் புருஷன் என்கிட்ட அன்பாவே இருக்கிறது இல்ல, எப்போ பார்த்தாலும் ரொம்ப பிரச்சனை பண்றான், என்னை பார்த்தாலுமே திட்டுறான், என்ன பண்றதுன்னு தெரியல, எனக்கு ஏதாச்சும் வசியம் பண்ணி அவனுக்கு கொடுக்கணும். என்ன பண்ணணும்? வசியம் பண்ணி கொடுக்கணும், அதுக்கு ஏதாச்சும் ஒரு வழி சொல்லுங்கன்ட்டு அந்த சாமியார் கிட்ட போயிட்டு அந்த பெண்ணு கேட்கறான், மனைவி கேட்கறான். அப்ப சாமி, அம்மா அதெல்லாம் ஒண்ணும் இல்லைம்மா, போன்னு அமுச்சு விட்டாரு. கேட்கவே இல்லை. திரும்பியா புருஷன் என்கிட்ட அன்பா நடந்துக்கணும், அதுக்கு நான் என்ன பண்ணணும், எனக்கு சொல்லி கொடுங்கன்னு கேட்கிறான். அதுக்கு சாமி இவன் ரொம்ப தொல்லை பண்றாளேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு, நீ போயிட்டு காட்டுக்குள்ளேயோ எங்கன்னா ஒரு இடத்துல போயிட்டு புலியினுடைய முடியை எடுத்துட்டு வான்னு சொன்னார். யாருடைய முடிய? புலி இருக்குல்ல, புலி, புலியினுடைய முடியை புடுங்கிட்டு வா, அதை வச்சு நான் என்ன பண்றேன், வசியம் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி அந்த மனைவி கிட்ட சொல்லி அனுப்பிச்சிட்டார். எந்த புலி கிட்ட போய் புடி முடிய புடுங்க முடியும்? புலி கிட்ட போய் முடிய புடுங்க முடியுமா? இவ சொல்லிட்டார, புருஷன் தாங்கிட்ட அன்பா இருக்கணுமே, என்ன பண்ணணும்னு தெரியாத இந்த பெண்ணு ஒரு ஜூக்கு போயிட்டான். ஜூக்கு போயிட்டாங்க. ஜூக்கு போயிட்டு அந்த முடியை புலி கிட்ட போய் முடிய புடுங்க ட்ரை பண்றாங்க, முடியல, புலி சீருது. சரி, அந்த புலிக்கு தேவையான சாப்பாடு போகும்போதெல்லாம் அதுக்கு காசு செலவு பண்ணி அந்த புலிக்கு தேவையான சாப்பாடோ அது என்னென்ன விரும்புதோ எல்லாத்தையும் வாங்கி வாங்கி கொண்டு போய் கொண்டு போய் கொண்டு போய் புலி கொடுத்தா. இந்த புலிக்கு கொடுத்து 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 கொஞ்ச நாள் ஆச்சு பாரு, புலி நல்லா பக்கத்துல வர ஆரம்பிச்சிச்சு. புலி எங்க வர ஆரம்பிச்சிருச்சு? அந்த பெண்ணு பக்கத்துல வந்துச்சு பாரு. இப்போ அந்த புலி புலியினுடைய முடிய எடுத்து எடுத்துட்டா. ஏன்னா புலி ரொம்ப க்ளோஸ் ஆயிடுச்சு. அதுக்கு டெய்லி போய் சந்திக்கிறதும் பேசுறதும் அதுக்கு சாப்பாடு கொடுக்கறதும் இருந்ததுனால புலி பழகிடுச்சு பாருங்க. அந்த முடியை போய் எடுத்து சாமியார் கிட்ட எடுத்துட்டு போயிட்டா. இப்ப என்ன பண்ணிட்டாரு, நீ முடியை எடுத்துட்டு வந்துட்டுல, அந்த முடியை எடுத்து என்ன பண்ணிட்டாரு, சாமி வாங்கி நெருப்புல போட்டாரு. நெருப்புல போட்டாரு, எரிஞ்சிருச்சு. ஒரு அரக்க குணம் உள்ள ஒரு புலியே உன் வசப்படுத்திட்டு, யார? ஒரு அரக்க குணம், மோசமான குணம் கொண்ட புலியே நீ என்ன பண்ணிட்ட, உன் கண்ட்ரோல்ல கொண்டு வந்து அது முடிய எடுக்கிற அளவுக்கு பழகிட்ட.
உன் புருஷனை உன்னால மாத்த முடியாதா? உன் புருஷனை உன் பின்னாடி வர வைக்க முடியாதா? மோசமான புலியே உன் பின்னாடி வர வச்சிட்டியே, புலிக்கு என்னன்னா செஞ்சா அதெல்லாம் புருஷனுக்கு செய்யும். என்ன சொன்னாரு? எவ்வளவு பாசத்தை காட்டினேன், இப்ப அதெல்லாம் நீ யாருக்கு காட்டு? புருஷனுக்கு காட்டு, புருஷனை நீ வசப்படுத்திடுவேன்னு சொன்னார். இதுதாங்க வாழ்க்கை. இப்போ ஒரு உலகத்திலே இப்படி இருக்கு அப்படின்னா, ஒரு புருஷனை நாம் வசப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் கூட ஒரு புருஷனுக்கு பிரியமானபடி நம்ம நடந்தா கண்டிப்பா அவரை கண்டிப்பா நம்ம நம்ம பேச்ச கேட்கிற அளவுக்கு மாறிடுவார். இப்படியெல்லாம் உலகத்துல இருக்கும் பொழுது இயேசு ராஜாவுடைய நேச கொடி என் மேல படரணும், அவருடைய நேச மழையினால் நான் நனையணும், ஏசப்பா என்னை அதிகமா நேசிக்கணும், நேசர் நேசிக்கிறபடி இருக்க நான் என்ன செய்யணும்? ஆண்டவருடைய அன்பு ஒருத்தருக்கு ஈஸியா கிடைச்சிடாதீங்க. ஆண்டவருடைய பாசத்தை நீங்க ஈஸியா வாங்கிக்க முடியாது. மனைவியுடைய பாசத்தை வேணா நீங்க ஈஸியா வாங்கிடலாம், புருஷனுடைய பாசத்தை வேணா நீங்க ஈஸியா வாங்கிடலாம். ஆனா ஏசப்பாவுடைய பாசத்தை உங்களால சீக்கிரத்துல என்ன பண்ண முடியாது, பெற்றுக்கொள்ள முடியாது. அப்ப ஏசப்பாவுடைய பாசத்தை நீங்க பெற்றுக்கொள்ளணும்னா என்ன செய்யணும்? நேசருடைய நேச கொடி உங்க மேல படர நீங்க என்ன செய்யணும்? ஏசப்பாவுடைய நேசம் உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா அவர் உங்க விருப்பங்களையும் உங்க ஆசைகளையும் கண்டிப்பா நிறைவேற்றுவார். நேசருடைய நேச கொடி உங்க மேல படரணும், நேசருடைய பார்வை உங்க மேல படணும். அவருடைய பார்வை அவருடைய நேசமா உங்க மேல பட்டுருச்சுன்னா போதுங்க, நீங்க கேட்கறதெல்லாம் அவர் செஞ்சு முடிச்சிருவார். நீங்க கேட்கறதெல்லாம் கண்டிப்பா தெய்வம் கண்டிப்பா செய்வார். ஏசப்பாவுடைய அன்பு உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா எல்லாமே உங்க கையை தேடி வந்துடும். ஏசப்பாவுடைய பாசம் உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா உங்களுக்கு எல்லா ஆசீர்வாதமும் வந்துடும். அதுக்கு நான் என்ன பண்ணணும்ன்றது தான், அவருடைய அன்பை நான் பெற்றுக்கொள்வதற்கு, அவருடைய நேசத்தை நான் பெற்றுக்கொள்வதற்கு நான் என்ன செய்ய வேண்டும், அதை நீங்க உணர்ந்து கொள்ளுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில எல்லா ஆசீர்வாதங்களையும் நீங்க என்ன செய்வீங்க, பெற்றுக்கொள்வீங்க. எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்வீங்க. அப்படிதான் ஒரு நாள் ஒரு நபர் ஒருத்தர், ஒரு ஆள் ஒருத்தர் என்ன பண்ணாருன்னா, ஒரு மாடை ஒண்ணு வளர்த்துட்டு இருக்கிறார். கவனிங்க, மாடை வளர்த்துக்கிட்டு இருக்கிறார். அந்த மாடுக்கு நல்ல தீவனம் கொடுக்குறாரு. அந்த மாடை என்ன செய்யுது, நல்லா பால் கொடுக்குது. அந்த வளர்க்குற அந்த ஆளுக்கு மாடு நல்லா பால் கொடுக்குது. அந்த பாலை கறந்து அவர் விற்று அவருடைய பிழைப்பை நடத்துகிறார். அவருடைய தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படுகிறது. ஒரு நாள் திடீரென்று மாடு என்னாச்சுன்னா உடம்பு சரியில்லாம ஆயிடுச்சு. மாடுக்கு உடம்பு சரியில்லாம ஆயிடுச்சு. மாடுக்கு உடம்பு சரியில்லாத ஆன உடனே பாலெல்லாம் நின்று போச்சு. இந்த உடம்பு சரியில்லாத மாடை வச்சுட்டு என்ன பண்றது, அது பால் கறக்க மாட்டேங்குது, அதுக்கு வேஸ்ட், நீ அது பொழைக்காதுன்னு சொல்லி அந்த மாடை எடுத்துட்டு போய் காட்டுல விட்டார். யாரு, அந்த வளர்த்த ஆளை என்ன பண்ணிட்டாரு, மாடு பால் கொடுக்காதுன்னு தெரிஞ்ச உடனே மாடு அதை விற்க அவருக்கு மனம் இல்லை, அதனால போய் காட்டுல விட்டார். அதை காப்பாத்த நினைக்கல, மாடை கொண்டு போய் காட்டுல விட்டார். அந்த மாடு திரும்பியும் வந்துருச்சு வீடை தேடி.
வீடை தேட அந்த மாடு வந்தோடனே என்ன பண்ணாரு, நான் தான் உன்னை காட்டுல விட்டேனே, நீ ஏன் திரும்பி வந்தன்ட்டு அந்த மாடை அடி அடின்னு அடிச்சு திரும்பி விரட்டி விட்டார். இப்படியே ரோடு ரோடா அந்த மாடு அப்படியே சுத்திக்கிட்டு இருக்கு வீடு வீதி வீதியா. அப்போ பக்கத்துல இருக்கிற ஒருத்தர் பார்த்து, இந்த மாடு அனாதை மாடு போல உடம்பு முடியல, யாரும் விட்டுருக்காங்கன்னு அந்த மாடை கூட்டிட்டு போயிட்டு அந்த மாடுக்கு நல்ல மருந்து போட்டு ஹாஸ்பிட்டல்ல கூட்டு போட்டு அந்த மாடெல்லாம் காப்பாத்தி அந்த மாடுக்கு நல்ல சாப்பாடு கொடுத்து உடம்பெல்லாம் தேத்திட்டார். மாடினுடைய உடம்பு பெண்ணாயிடுச்சு, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ரெடியான உடனே என்ன நடக்குதுன்னா, இப்போ அந்த மாடை வந்து கருத்தரிச்சிருச்சு. மாடு கருத்தரிச்சு இப்போ ஒரு கண்ணுக்குட்டி போட்டுருச்சு. கண்ணுக்குட்டி போட்டதுக்கு அப்புறம் என்ன நடந்தது, பால் நல்லா பால் கறக்க ஆரம்பிச்சது. இப்போ அதை எடுத்து வளர்த்தாரு பாருங்க அந்த மாட்டுக்காரரு. இப்ப நல்லா பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டார். மாட்டுக்கு நல்ல பணம், பால் கறக்கிறது அப்படின்னாலே நல்ல பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாரு. சரி, ஒரு நாள் என்ன ஆகுது, இவர் நல்ல பணம் சம்பாதிக்கிறேன் மாடை அடிச்சு விரட்டி விட்டாரு பாருங்க. என் மாடு அவர்கிட்ட இருக்கிறதுனாலதான் இவர் போய் பாலெல்லாம் வித்து எடுக்கிறாருன்னு சொல்லி அவர்கிட்ட போய் இப்ப மாட்டை திரும்பி கேட்கிறாரு. மாடை வேணான்னு விட்டுட்டு இப்ப மாடு நல்லா வசதி ஆயிட்ட உடனே மாடை என்ன பண்றாரு, போயிட்டு என் மாடை திருப்பி கொடுன்னு கேட்கிறாரு. அப்ப இல்ல, நீ மாடை தானே விட்டுட்ட, விட்ட மாடை இப்ப எப்படி நீ திரும்பி கேட்கிற, அதை நான் மருந்து கொடுத்து காப்பாத்தி இத்தனை வருஷத்துக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்து அதை நல்லா நான் பண்ணி வச்சிருக்கிறேனே, இப்போ போய் நீ கேட்கறியே, நான் தர முடியாதுன்றார். இந்த பஞ்சாயத்து ஊர் பஞ்சாயத்து கிட்ட போகுது, ஊர் தலைவர்கள் கிட்ட போகுது. அவரு என்ன பண்ணாரு, யாரு மாடு எல்லாம் விசாரிச்சுட்டு மாடை நிக்க வச்சுட்டாரு. இந்த மாடை அவுத்து விடுங்க, ரெண்டு பேர்கிட்ட யாருக்கிட்ட போதோ அவங்க இந்த மாடை என்ன பண்ணலாம், எடுத்துட்டு போயிடலான்ட்டாங்க. மாடை அவுத்து விட்டாங்க. மாடு ரெண்டாவதா எடுத்து வளர்த்தாரு பாருங்க, அந்த ஆள் கிட்ட போயிடுச்சு மாடு. அப்ப அந்த ஆள் மேல இந்த மாடுக்கு ரொம்ப பாசம் இருக்கு, ரொம்ப அன்பு இருக்கு, அதனால இந்த ஆளை என்ன பண்ணிட்டோம், இந்த மாடை ஓட்டிட்டு போட்டுன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு பாசம் காட்டுறோமோ அவ்வளவு நமக்கு லாபம் ஏசப்பா கிட்ட. நீ ஏசப்பா கிட்ட எவ்வளவு எவ்வளவு பாசத்தை காட்டுறியோ அவ்வளவு உங்களுக்கு லாபம் தான், உங்களுக்கு பெனிஃபிட் அதுதான். எவ்வளவு பாசத்தை காட்டுறீங்க, அவர் மேல எந்த அளவுக்கு நீங்க அன்பு வச்சிருக்கீங்க, அததான் இப்ப நீங்க மதிப்பிடணும். அவர் அவர் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கீங்க கவனிங்க, அவர் மேல எவ்வளவு நேசம் வச்சிருக்கீங்க. நீங்க எந்த அளவுக்கு பாசம் வச்சிருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம். பாசம் இல்லைன்னா நீங்க ஆசீர்வாதத்தை பெற முடியாது. எப்படி வளர்த்த மாடையே விட்டு ஆளை விட்டுட்டு அந்த மாடை ரெண்டாவதாக எடுத்து வளர்த்து அன்பை காமிச்சார் பாருங்க. அந்த அன்பின் நிமித்தமாக இந்த மாடு அந்த ரெண்டாவது ஆள் கூட போச்சு பாருங்க. அதே போலதான் இப்போ அவர் ரொம்ப வசதி ஆயிட்டாரு மாடை வச்சிருந்தவர். ஏசப்பா கிட்ட நீங்க எந்த அளவுக்கு அன்பை காட்டுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஆசீர்வாதம் உண்டு. அவருடைய நேச கொடி உங்க மேல படரும், அவருடைய நேச கொடி உங்க மேல படரும். அவர்கிட்ட இருந்து நிறைய ஆசீர்வாதம் பாக்கி உங்களுக்கு தெரியல. எப்படி நேச என்னை நேசிக்கிறபடியான ஒரு அன்பை நான் காண்பிக்க வேண்டும், எப்படி அவருக்கு அன்பை காட்டலாம்?
எப்படி அவருக்கு அன்பை காட்ட முடியும்? எப்படி நீங்க பாசத்தை காட்ட முடியும்? எப்படி நீங்க நேசத்தை காட்ட முடியும்? இயேசுவினுடைய நேச கொடி உங்க மேல படர நீங்க என்ன செய்யணும் யோசிங்க. ஒரு சாதாரணமா ஒரு மனுஷனுடைய அன்புக்காக வேண்டி நம்ம என்ன பண்றோம்? போன் பண்ணி பேசுறோம். எப்படி இருக்கிற, நல்லா இருக்கிறியா? ஒரு மனிதனுடைய அன்புக்காக இல்லை ஏதோ அவங்களுக்கு பிடிச்சதை வாங்கி கொடுக்குறோம், ஏதோ அவங்கள விசாரிக்கிறோம், பேசுறோம், பழகுறோம், நிறைய விஷயங்களை செய்யறோமே. ஏசப்பாவுடைய அன்பு என் மேல படரணுமே, ஏசப்பாவுடைய நேச கொடி என் மேல படரணுமே, அதுக்கு நான் என்ன செய்யணும்?